இப்போட்டியை துவக்கி வைப்பதற்காக SNS Vigneswaran அவர்கள் மற்றும் அகரம் பேக்ஸ் தினேஷ், SP Vadivalayam Hariharan ஆகியோரை விழாமேடைக்கு அழைக்கிறோம். திரு கருமந்தோட்டம் சிவண்ணன் அவர்கள்
Red Rose 13,
மேடைக்கு அழைக்கிறோம். இப்போட்டியை துவக்கி வைக்கிறதுக்காக
Red Rose 13, Park CIET 10.
அகரம் பேக்ஸ் உரிமையாளர் திரு தினேஷ் அவர்கள், SP Vadivalam Hari, Karumanthottam Sivannan அவர்கள், VVD Ramesh அவர்கள் மற்றும் SNS Vignesh அண்ணன் அவர்கள் இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். திரு பிரபு அவர்கள் மந்திரி வளையம் அவர்களை இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் அழைக்கின்றோம். எங்களுக்காக இப்போட்டியை சிறப்பாக நடைபெற நிதி உதவி வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Red Rose 13, Park 14.
GMR coconuts Velliangiri அவர்களும் இந்த விழாவை தொடங்கி வைக்க வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். GMR coconuts Velliangiri உள்ள வாங்க.
Red Rose 13, Park CIET 12 12.
திரு SNS Vignesh அண்ணன் அவர்களுக்கு காட்டுக்கால் தோட்டம் குமார் அண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவிக்கின்றார். திரு மந்திரிபாளையம் பிரபண்ணன் அவர்களுக்கு கருப்சாமி மாமன் அவர்கள் பொன்னாடை அறிவிக்கின்றார். VMR coconut Vellingiri அண்ணன் அவர்களுக்கு கருப்புசாமி அவர்கள் பொன்னாடை அறிவிக்கின்றார். ஹரி, திரு ஹரி அவர்கள் SP வடிவலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது.
இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்த விளையாடக்கூடிய அணி ஸ்ரீநாத் நினைவு VVS Nallathambi Pollachi அணியினரும் SNGC college Kovai அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். அதனையும் தொடர்ந்து துரை சிங்கம் தூத்துக்குடி அணியினரையும் சப் ஜூனியர் PSP Poosaripalayam அணியினரையும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
போட்டாங்க. ஒரு பாயிண்ட், ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட், இப்போ ஒன்று, மொத்தம் 3 பாயிண்ட்.
SKP ரிங்குத்தொட்டி 3 வெற்றி புள்ளிகளையும் சப் ஜூனியர் விவேகானந்தா 1 வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளது. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் SKP ரிங்குத்தொட்டி.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
63 வேலம்பாளையம் அண்ணாமலையார் தறி ஷிப்டிங் திரு அன்னமார் தறி ஷிப்டிங் திரு கதிர்வேல் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. அன்னமார் தறி ஷிப்டிங் திரு கதிர்வேல் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அண்ணன் அவர்கள் ஆண்டுதோறும் எங்களுக்கு இதே போன்று நன்கொடை வழங்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
அடுத்ததாக ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் SNGC college Kovai அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதனையும் தொடர்ந்து துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரும் சப் ஜூனியர் PSP Poosaripalayam அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். மாப்பிள இரண்டாவது ஆடுகளத்தில் வெற்றி பெற்ற அணி அறிவிங்க.
மெட்ரோ 16, பார்க் CIET 19.
பார்க் CIET 20, red rose 16.
ரெண்டு ரைடு பாயிண்ட் தண்ணி ஊற்றிருக்காங்க. போதுங்க போதுங்க, ரொம்பலாம் டயர்டாகல பசங்க.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள் ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் SNGC college Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடும் முதல் கட்ட அழைப்பு.
நமக்கு வேண்டாம்.
அதனையும் தொடர்ந்து துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரும் சப் ஜூனியர் BSP Poosaripalayam அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
செஞ்சேரிப்புத்தூர் ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் சின்னப்புத்தூர் திரு சிவகுமார் அண்ணன் அவர்களை செஞ்சேரிப்புத்தூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
ஏ விக்கி பிடிக்க மாட்டாரு, தொடராடு. எல்லாம் பிடிக்க தெரியாது.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
திரு வைகோ குமார் அண்ணன் அவர்களை
இந்த ஆட்டம் முடிவடைந்தவுடன் ஸ்ரீநாத் நினைவு விவிஎஸ் நல்லதம்பி பொள்ளாச்சி அணியினரும் SNGC college Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது அவர்களுக்கு விடுக்கும் முதல் கட்ட அழைப்பு. அதனையும் தொடர்ந்து துரைசிங்கம் தூத்துக்குடி அணியினரையும் சப் ஜூனியர் BSP Poosaripalayam அணியினரையும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். கடைசி 5 நிமிட ஆட்டம். களம் எண் 1 கடைசி 5 நிமிட ஆட்டம்.
Red Rose 20, Park 21.
நமது அழைப்பினை ஏற்று வருகை தந்த நமது SPORTS கிளப் KABADDI குழுவிற்கு 5000 நிதியுதவி அளித்த காட்டுக்காரர் தோட்டம் செந்தில் முருகன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம் SPORTS கிளப் நண்பர்கள் சார்பாக.
ஏய் போனஸ் போடு, போனஸ் போடுறா தம்பி. அவுட் ஆனாலும் போனஸ் போட்டு அவுட் ஆகுடா.
தொட்டிலுரை வீதி
ஏன்டா
கடைசி 4 நிமிட ஆட்டம். களம் எண் 1 கடைசி 4 நிமிட ஆட்டம்.
Park 21, Red Rose 21.
களம் எண் 1 SKP ring தொட்டி 21 வெற்றி புள்ளிகளும் சப் ஜூனியர் விவேகானந்தா 3 வெற்றி புள்ளிகளையும் எடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து களம் காண வேண்டிய அணிகள் ஸ்ரீநாத் நினைவு VVS Nallathambi Pollachi அணியினரும் SNGC college Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும். இது தங்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு. கடைசி 3 நிமிட ஆட்டம். களம் எண் 1 கடைசி 3 நிமிட ஆட்டம். சப் ஜூனியர் விவேகானந்தா அணியில் ஜெர்சி நம்பர் 5ஆம் எண் ஆட்டக்காரர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் தலா 100 ரூபாய் வழங்குவார் செட்டிகாட்டு தோட்டம் சண்முக சுந்தரம் அவர்கள்.
ஒரு பாயிண்டா சொல்லுங்க. ஏன் அடுத்த ரைடே போயிட்டு யோசனை பண்றீங்க?
செஞ்சேரிபுத்தூர் SKP ரிங்குத்தொட்டி அணி 22 புள்ளிகளும் விவேகானந்தா ஜூனியர் அணி 5 வெற்றி புள்ளிகளும் எடுத்துள்ளது.
அவர் சைடுல அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நீங்க தான் கொடுக்கணும்.
சப் ஜூனியர் விவேகானந்தா அணியின் 5ஆம் நம்பர் எண் செர்ச்சிக்காரர் எடுக்கும் ஒவ்வொரு வெற்றி புள்ளிக்கும் 100 ரூபாய். கடைசி 1 நிமிட ஆட்டம். களம் எண் 1 கடைசி 1 நிமிட ஆட்டம். 5ஆம் நம்பரின் ஆட்டக்காரர் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் 100 ரூபாய். SKP ரிங்குத்தொட்டி செஞ்சேரிப்புத்தூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. உடனடியாக ஆடுகளம் வரவேண்டிய அணி ஸ்ரீநாத் நினைவு VVS Nallathambi Pollachi அணியினரும் SNGC college Kovai அணியினரும் உடனடியாக ஆடுகளம் வர வேண்டும்.
அவர் சைடு நடக்கிறது அவர் தானே கொடுக்கணும். அடுத்த ரைடே போயிட்டாங்க, point கொடுக்கணும்.
இது தங்களுக்கு விடும் இறுதி கட்ட அழைப்பு.